வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம இந்த சிறப்பு பதிவு பார்த்தீங்கன்னா சனி வக்ரநிலை அடையும் போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் கோச்சார நிலவரப்படி சனி பகவான் வக்ரநிலை அடைகிறார் வ நிலை அடையும் போது என்ன பலன்களை கொடுக்க போறார்ன்றத நம்ம இன்னைக்கு சிறப்பு பதிவாக பார்க்க போறோம் அதனுடைய வரிசையில காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு திரும்புகிறார் நிலைக்கு திரும்பிய சனி பகவான் வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை தன்னுடைய நிலையை வக்ர இருக்கிறார் அடுத்து உங்களுக்கு நவம்பர் பதினாறாம் தேதி தான் அவருடைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் இந்த மூன்று மாதங்கள் கிட்டத்தட்ட மூன்றரை மாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்துகிட்டே அவருடைய நிலையை வக் வக்ர நிலைக்கு இயக்குகிறார் அப்படி இருக்கும்போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போது இந்த சனி பகவான் வக்ரநிலை அடைகிறதுனால மேஷராசி அன்பர்கள் என்னென்ன மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க ஒரு தீர்வுகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதல் பாக்குறீங்கன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷன் ஒவ்வொரு பதிவுகளையும் ஆன்மீக பரிகாரம் சம்பந்தமான சில விளக்கங்கள் அடுத்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான தெய்வ வழிபாடு அந்த தெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் மாறுபடும் போது அதாவது பயிற்சி ஆகும்போது என்ன தெய்வ வழிபாடு பண்ணனும்ன்றதை நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிருப்போம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே மேஷ ராசி அன்பர்கள் நிறைய பிறருக்கு உதவி செய்யும் குணநலன் உடையவர்கள் அதிகமா ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லாருக்கும் அதே சமயத்துல அந்த உதவியின் பேரில் பாத்தீங்கன்னா இவர்கள் அந்த எதையுமே எதிர்பார்த்து செய்ய மாட்டாங்க இப்போ பிறருக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னா அவர்கள் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருப்பார்களா அப்படின்னு பார்த்தா எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே செலவு செய்பவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள் இவர்களுக்குன்னு ஒரு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க அடுத்து ஒரு உற்றார் உறவினர்கள் அவ்வளவா நிறைய பேச மாட்டார்கள் தன்னுடைய குடும்பம் உண்டு தன்னுடைய மனைவி உண்டு தன்னுடைய குழந்தைகள் உண்டு இப்படி தன்னை குடும்பத்தை மட்டுமே பார்ப்பவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள் அதே சமயத்துல இவர்களுடைய கோபம் மிக அதிகமான கோபம் இவருடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் அந்த செவ்வாயாகப்பட்டவர் எப்படி ஒரு சூடான கிரகமோ இந்த நவ கிரகங்கள்லேயே மிக அதிகமான சூடு கொண்ட கிரகம் சூரியனுக்கு அடுத்த மாதிரி இந்த செவ்வாய் கிரகம்தான் இந்த செவ்வாய் கிரகத்தோடைய அந்த எல்லா குணமும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கும் அதே சமயம் இந்த மேஷ ராசி அன்பர்கள் முடிவெடுப்பதில் மிக சிரமத்திற்கு உள்ளாவார்கள் ஏதாவது ஒரு அதிகமான ஒரு உயரத்தை ஏற்று இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்து மிக அதிகமான உயரத்தை எட்டிட்டு அதுக்கப்புறம் எப்படி வெளிவருவது தெரியாம கொஞ்சம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாகுபவர்கள் இப்படிப்பட்ட இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார் இயல்பு நிலையில இருக்கும் போது பதினோராம் இடத்துல இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறார் இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தன்னுடைய இயல்பு நிலையை வக்ர நிலைக்கு மாத்துகிறார் வக்ர கதிக்கு சொல்லும்போது என்ன அப்படி அந்த சனி பகவான் அதாவது அதாவது இதுவரைக்கும் போயிட்டே இருந்திருப்பாரு நகராமல் பின்னோக்கி நகரும் போது சில ஒரு பாதிப்புகளோ இல்ல சில நல்ல விஷயங்களோ ஏற்படுவதற்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்கும் இந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கும் போது இயல்பு நிலையில இருக்கும் போது அந்த தொழிலாக பட்டது அந்த லாபத்தை நோக்கி மெதுவாக தான் நகர்ந்து செல்லும் அந்த பதினோறாம் இடம்ன்றது என்றது லாபஸ்தானம் அந்த சனி பகவான் மேஷராசி என்பவர்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி அடுத்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி ஜீவன ஸ்தானத்தை கர்மஸ்தானாதிபதியும் சொல்லுவாங்க அந்த கர்மத்தை செய்யக்கூடியவர் அந்த சனி பகவான் சனி பகவான் சொன்னாலே அதற்குடைய காரக கிரகம் பார்த்திங்கன்னா அந்த கர்மா கர்மாவை செய்கிறது அடுத்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அடுத்து ஒவ்வொ ஒரு வேலை இப்படி அதிகமான ஒரு குணநலங்களை சொல்லலாம் இந்த மேஷராசி என்பர்களுக்கு அவர் கர்மஸ்தானாதிபதியும் கூட அந்த சனி பகவான் அவர் அடையும் போது இந்த இந்த பாத்தீங்கன்னா தொழில கொஞ்சம் அதிகமான ஒரு விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய நேரம் இது வரைக்கும் மந்த நிலையில இருந்திருக்கும் அவர் லாபத்தையும் கொடுத்திருப்பார் அதிகமான பண வரவுகளையும் கொடுத்திருப்பார் அதே சமயத்தில் தொழில சில அந்த நிலையையும் கொடுத்துருப்பார் சில பேருக்கு நல்ல பொருட்கள் எல்லாமே விற்பனை ஆயிருக்கும் அந்த விற்பனைக்கு அடுத்த மாசம் கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த விற்பனை செய்யப்பட்ட பொருட்கள் ஆகப்பட்டது அந்த வருமானமே வராம உங்களுக்கு அந்த கஸ்டமர் கிட்ட இருந்து நீண்ட நாட்களாக ஒரு ஆறு மாத காலமாக அந்த லாபத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு அந்த தொழிலில் இந்த மாதிரியான சில தேக்கத்தை கொடுத்திருப்பார் இந்த வக்ரகதி அடையும் போது சனி பகவான் மேஷராசி அன்பர்களுக்கு அந்த தொழிலில் வரக்கூடிய லாபத்தை விரைவாக கொடுப்பதற்கு ஒரு உதவியாக இருக்கிறார் வக்ரகதி எப்படி அடைகிறார் அந்த சூரியனாகப்பட்டவர் இந்த சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும் போது ஐந்து ஆறுல இருக்கும்போது அந்த ஐந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஏழாம் இடம் வரைக்கும் இருக்கும் போது அந்த நிலையாகப்பட்டது வக்ர நிலை அடைகிறது இந்த மாதிரி அடையும் போது அந்த பாவ கிரகம் அதுவும் போக சனி பகவான் வந்து ஒரு வக்ரகதி அடையும் போது அதனுடைய வேலையை மிக விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மேஷராசி என்பவர்களுக்கு தொழில அபரிமிதமான ஒரு லாபம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த மூன்றரை மாதங்கள் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மிக அதிகமான லாபம் இருக்கும் அதே சமயத்தில் அந்த இன்ஜினியரிங் வேலை செய்கிறவங்க அடுத்து கான்ட்ராக்ட் தொழில் செய்கிறவங்க கமிஷன் உத்தியோகம் செய்கிறவங்க இந்த மாதிரியான உத்தியோகஸ்தர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மூன்றரை மாதங்கள் மிக அதிகமான ஒரு தொழிலில் ஒரு மிக அதிகமான ஒரு செயல்பாடுகள் இருக்கும் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஆறு மாத காலமாக உங்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாத காலமாக நிறைய தடைகள் இருந்திருக்கும் ஏதோ நம்மளுக்கு லாபம் வருது அதை நம்ம வேற முயற்சி செய்யலாம் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அந்த முயற்சி ஆகப்பட்டது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடையிலேயே இருந்திருக்கும் அந்த தடைகள் எல்லாம் விலகி இந்த சனி வக்ரகதி அடையும் போது அந்த முயற்சிகள் எல்லாமே விரைவாக வெற்றியாக கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அது சனி அந்த சனி பகவான் அந்த பதினோராம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார் வக்கர நிலையிலிருந்து உங்க ராசிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானையும் பார்க்கிறதுனால இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் சம்பந்தமான மிக அதிகமான லாபங்கள் வருவதற்கு இந்த காலகட்டம் மிக உறுதுணையாக இருக்கும் சனி பகவான் எப்போதுமே ரொம்ப ஸ்லோவா தாங்க எல்லாத்தையுமே செய்வார் ஒருவருக்கு இரண்டாம் இடத்துல சனி இருந்தாலே அவர்களுடைய வாழ்க்கை ஆகப்பட்டது மிக அதிகமான காலங்கள் எடுக்கும் செட்டில் ஆகிறதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம இப்போ செட்டில் ஆயிடுவோம் இந்த காலத்துல நல்லா செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தான் ஒரு செட்டில் டவுன் ஆகுறதுக்கே உண்டான ஒரு காலமாக இருக்கும் அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் எந்த பாவகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ ஐந்தாம் இடத்துல இருந்தா குழந்தை மேல் மெதுவாக தான் அதாவது கல்யாணம் ஆகி ரெண்டு மூன்று வருடங்கள் கழித்து தான் அந்த குழந்தை பாகியமே கிடைக்கும் அந்த மாதிரி சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை மிக நிதானமாக ஒரு வேலையை செய்யக்கூடியவர் அந்த சனி பகவான் சனி பகவான் வக்கரகதி அடையும் போது அவர் மிக விரைவாக எந்த அளவுக்கு ஒரு ஸ்லோவா இருக்கிறாரோ மெதுவா நிதானத்தோடு செயல்படுகிறாரோ விட மிக அதிகமான வேகத்தில் இந்த மூன்றரை மாதங்கள் செயல்பட போறார் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலை செஞ்ச மிக அதிக அளவில் தவிப்பவர்களுக்கு இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை கொடுக்க போறார் வேலையே இல்லை ஏற்கனவே நாங்க வேலை பார்க்கிற இடத்துல நிறைய அவஸ்தைகளை அனுபவிச்சு நிறைய அவமானங்களை அனுபவிச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவான் நிலை பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு ஒரு அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஒரு நேரத்தை அமைக்கும் விதமாக தான் இருக்கும் இந்த சனியோட வக்கரகதி இந்த சனி பகவான் வக்கரகதி அடையும் போது மேஷராசி என்பர்கள் இந்த மூன்றரை மாதங்களுக்கு திருமணம் சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தைகளோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு உண்டான எந்த பேச்சுவார்த்தைகளும் நீங்க இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது ஏன்னா சனி வக்கரகதி அடையும் போது உங்களுக்கு கர்மா செய்யக்கூடிய அந்த இது வந்து கொஞ்சம் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மேஷராசி அன்பர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும் இந்த மூன்றரை மாதங்கள் எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த சனி பகவானுடைய அந்த வக்ர நிலை வந்து மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் இருக்கும் சில பேருக்கு இந்த சனி இயல்பு நிலையில இருக்கும்போது வீடெல்லாம் வீடு எல்லாம் வாங்கியிருப்பீங்க கிரகப்பிர ிருக்கும் கரெக்டா சனி நிலை அடைஞ்ச உடனே அந்த வீட்டுல சில தோஷங்கள்லாம் வருதுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் சண்டை சச்சரவுகள் வரும் அடுத்து அந்த பூர்வீக வீடா இருந்ததுன்னா அந்த பூர்வீக வீடுகள் அதாவது சொத்துக்கள் சம்பந்தமாக நிறைய தேவையில்லாத அங்காளி பங்காளி சண்டை கூட வந்திருக்கும் ஏன்னா உங்களுக்கு சொத்த மனசார எழுதி கொடுத்தவங்க இப்போ திடீர்னு வந்து மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில வரும் அதுதான் அந்த கர்ம கிரகம் செய்யக்கூடிய வேலைகள் தன் வேலையிலிருந்து மாறான வேலைகள் செய்யும் போது சில இடத்துல வேலை வாய்ப்பு சம்பந்தமாக சில இடத்துல நீங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமா பண்ணப்படும் அந்த மாதிரியா இருக்கும் ரொம்ப பொறுமையா நீங்க இந்த காலகட்டத்தில் மேஷராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு மூன்றரை மாதங்கள் மிக முக்கியமான நாட்களாக இருக்கும் அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு பெயர் தரக்கூடிய கிரகங்களாக இருக்குது அதனால இந்த ஒரு மூன்றரை மாதங்கள் மிக பொறுமையாக இருந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மிக அருமையாக செய்து முடித்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த மூன்றரை மாதங்கள் சனி வக்ரகதி அடையும் போது மிக அருமையாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு படிக்கட்டாக தான் இருக்க போகுது இந்த மேஷராசி என்பர்களுக்கு இப்போ நம்ம சனி வக்ரகதி அடையும் போது கோச்சார நிலவரப்படி பலன்களை நம்ம சொல்லியிருக்கிறோம் இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் இப்போ உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு அங்க உங்களுடைய சுய ஜாதகத்துல வக்கரமாகவே இருக்கிறாருன்னா மிக அதிகமான நன்மைகளை கொடுப்பார் சொத்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுப்பார் அடுத்து பாத்தீங்கன்னா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுப்பார் அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா அந்த கர்மஸ்தானாதிபதின்றதுனால சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அத பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி என்னைய கன்சல்ட் பண்ணிக்கலாம் அது போக உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஜோதிட ரீதியாகவும் அடுத்த வாழ்க்கை ரீதியாகவும் ஏதாவது ஒரு கலந்தாய்வு தேவைப்படுது எங்களுக்கு வழிகாட்டுதலுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்குறேன் கணவன் மனைவி உறவு சம்பந்தமான சில பிரச்சனைகள் அடுத்த குடும்ப பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே நான் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்குறேன் ஜோதிட ரீதியாக உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுடைய தெய்வ வழிபாடு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும் அப்படின்ற ஒரு கலந்தாய்வு கொடுத்துட்ருக்கிறேன் அதுக்குன்னு தனி சார்ஜஸ் அப்ளை பண்ணுற அதையும் கன்சல்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் வாங்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணி இருக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்